ஆதி கைலாயமாக விளங்குற ஆயிரம் வருஷம் பழமையான ஒரு சிவன் கோவிலுக்கு வந்து வந்திருக்கிறோம். சிவபெருமானோட நவ கைலாயங்களில் முதல் தலமாக விளங்குறது இந்த கோவில் தான். இந்த இடம் வந்து ஒரு மிகப்பெரிய தலைநகரமாக வந்து இருக்குது. அதனால் இங்கே வந்து சோழ மன்னர்கள், பாண்டிய மன்னர்கள், அப்புறம் சேர மன்னர்கள், அதுக்கப்புறமா வந்த மன்னர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மன்னர்களுமே இந்த கோவிலுக்கு வந்து நிறைய திருப்பணிகள் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இந்த கோயிலை கட்டினது வந்து மாமன்னன் ராஜராஜ சோழன். ரொம்ப பிரம்மாண்டமான கலைநயம் மிக்க ஒரு கோவில். இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற கோவில் பார்த்திங்கன்னா பிரம்மதேசம் அப்படின்னு Tirunelveli மாவட்டத்தில் Ambasamudram பக்கத்தில், அம்பாசமுத்திரத்துலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இந்த பிரம்மாண்டமான பிரம்மதேசம் கைலாசநாதர் கோவில் வந்து அமைஞ்சிருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலையில் தாமிரபரணி எப்படி உருவாகி Tirunelveli மாவட்டத்தில் ஓடுதோ அதே மாதிரி கடனா நதி அப்படின்ற நதி மேற்கு தொடர்ச்சி மலையில் உருவாகி ஓடிக்கிட்டு இருக்கிற அந்த ஆத்தங்கரை பக்கத்தில் அந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்குது. கடனா நதி ஆற்றங்கரையில் வந்து மூன்று சிவாலயங்கள் சிவபெருமான் வந்து சுயம்புலிங்கமாக வந்து விளங்குறாரு. அப்படி மூன்று கோயில்களில் இந்த கோயிலும் வந்து ஒன்று. இந்த பிரம்மதேசம் கோயிலுக்கு பக்கத்துலேயே திருவாலீஸ்வரம் அப்படின்ற திருவாலிநாத சுவாமிக்கு வந்து ஒரு கோயில் வந்து ராஜராஜ சோழன் வந்து கட்டுறாரு. இந்த பிரம்மதேசம் கோயில் பக்கத்துலேயே அந்த ஊரில் இருக்கிற அந்தணர்களுக்கு வந்து தானமாக வழங்கிய ஊர் தான் வந்து இந்த பிரம்மதேசம் அப்படின்ற ஊர். அதாவது பிரம்மதாயம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது தானமாக வழங்கியது அப்படின்றது வந்து பொருள். யாருக்கு தானமாக வழங்கினாங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வேதம் ஓதுற அந்தணர்களுக்கு வந்து ராஜராஜ சோழன் வந்து தானமாக வந்து வழங்கியிருக்கிறாரு. அந்த காலத்தில் பண்டைய முள்ளி நாட்டோட தலைநகரமாக இந்த இடம் வந்து விளங்கியிருக்குது. இந்த கோவில் வந்து பாடல் பெற்ற தலம். திருநாவுக்கரசர் வந்து அவரோட பாடல்களில் ஐனீஸ்வரம் அப்படின்னு குறிப்பிட்டு பாடியிருக்கிறாரு.
நான் அதிகமாக போன கோயில்கள் எல்லாமே வந்து மிக பழமையான, தொன்மை வாய்ந்த, நிறைய வரலாற்று சிறப்பு மிக்க, கூட்டமே இல்லாத கோயில்களாக தான் வந்து நான் போய்கிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, இதே மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்களுக்கு வந்து அந்த வீடியோஸ்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
இவ்வளோ பிரம்மாண்டமான கோவிலில் நீங்கள் வந்து யாரையுமே வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. இது வந்து பிரம்மதேசம் அப்படின்ற ஒரு சின்ன கிராமத்தில் வந்து இருக்குது. அதனாலேயே வந்து இங்கே நிறைய மக்கள் வந்து வர்றதில்ல, நிறைய பேருக்கு வந்து தெரியறதில்ல. மாமன்னன் ராஜராஜ சோழன் இப்படி ஒரு அழகான கலை பொக்கிஷத்தை பாண்டிய நாட்டில் வந்து அமைச்சிருக்கிறாரு அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு வந்து அவேர்னஸ் இல்லை. அதனால் இந்த வீடியோஸ் வந்து நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் Tirunelveli க்கு நீங்கள் அம்பாசமுத்திரத்துக்கோ இல்லை பாபநாசத்துக்கோ வந்தீங்க அப்படின்னா இந்த கோவில் உங்களுக்கு சான்ஸ் இருந்தால் கண்டிப்பாக வந்து பாருங்கள். அவ்வளோ அற்புதமான பிரம்மாண்டமான அமைதியான ஒரு கோவில். கண்டிப்பாக மன அமைதி கிடைக்கும். இந்த கோவில் மொத்தமாகவே வந்து அழகு தான். ஆனால் இந்த இடம், அதாவது ஐகோபுர தரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல நின்று பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு கோபுரம் வந்து தெரியும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் தள்ளி பார்த்தோம் அப்படின்னா ஏழு கோபுரம் கூட தெரியும். அதாவது கோபுரம்னு சொல்கிறது நான் விமானத்தையும் வந்து சேர்த்து.
மூணு கோபுரம், அப்புறம் அஞ்சு விமானம் அப்படின்னு சொல்லிட்டு ஏழுலேருந்து எட்டு கோபுரங்கள் வந்து இங்கேருந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அற்புதமாக நம்மளுக்கு வந்து காட்சியளிக்குது. இன்னொரு வரலாறு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பிரம்மனோட பேரனான ரோமசமுனிவர் வந்து பிரம்மஹத்தி தோஷத்தை போக்குறதுக்காக இங்கே இருக்கிற சிவபெருமானை வந்து வழிபட்டதால் இந்த கிராமம் வந்து பிரம்ம தேசம் அப்படின்னு அழைக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது அந்தணர்களுக்கு பிரம்மதாயமாக வழங்கினதுனால பின் நாட்களில் வந்து அதுவே வந்து பிரம்ம தேசம் அப்படின்னு மருவிருச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சிவபெருமானோட நவ கைலாயங்களில் இது வந்து சூரிய ஸ்தலமாக வந்து விளங்குது. சூரியன் வழிபாடு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது தட்சணாயனம் உத்தராயணம் அப்படின்ற புண்ணிய காலங்களில் சூரிய கதிர்கள் வந்து சுயம்பு லிங்கத்து மேலேயே படுற விதமாக வந்து அதிசய நிகழ்வாக இந்த கோவில் வந்து பார்க்கப்படுது. இந்த கோவிலில் இருக்கிற கருவறை, அர்த்த மண்டபம், அப்புறம் முகமண்டபம் இதெல்லாம் வந்து சோழர்களால் வந்து கட்டப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து பாண்டியர்கள் வந்து மண்டபங்கள்லாம் வந்து கட்டியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இருக்கிற சேரர்கள் வந்து இங்கே இருக்கிற நுழைவாயில், அப்புறம் கதவுகள், மர சிற்பங்கள் இதெல்லாம் வந்து சேரர்கள் வந்து கட்டியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த வந்த மன்னர்கள் வந்து அடுத்தடுத்த பணிகளை வந்து இந்த கோயில்களுக்கு விரிவு பணிகள் நிறைய வந்து செஞ்சுருக்கிறாங்க. இந்த பிரம்மதேசம் கைலாசநாதர் கோவில் வந்து தென்னிந்தியாவிலே வந்து ஒரு மறைக்கப்பட்ட ஒரு கட்டடக்கலை அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த கோவில் வந்து நிறைய மக்களுக்கு வந்து சென்றடையலை அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு சில பேருக்கு இந்த கோவில் வந்து பார்த்த மாதிரி இருக்கும். இந்த கோயிலோட ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸில் அப்புறம் அந்த கோயிலுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஷூட்டிங் வந்து எடுத்திருக்கிறாங்க. நிறைய சினிமா படங்கள் அப்புறம் சீரியல்ஸ்லாம் வந்து எடுத்திருக்கிறாங்க.
இந்த கோவில் வந்து கைலாசநாதர் கோவில் அப்படின்னு கேட்டால் எல்லோரும் வந்து சொல்லிடுவாங்க பிரம்மதேசம் வந்துட்டு. இந்த கோவிலோட சிற்பக்கலையை பற்றி சொல்லணும்னா அவ்வளோ அற்புதமான சிற்பங்கள், நிறைய அழகான கலை மண்டபங்கள்லாம் வந்து இந்த கோவிலில் வந்து இருக்குது. Tirunelveli மாவட்டத்தில் இருக்கிற சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டாக நிறைய கோவில்கள் வந்து இருக்குது. அந்த வரிசையில் இந்த கைலாசநாதர் பிரம்மதேசம் கோவில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. யாழி சிற்பங்கள் நிறையவே வந்து இந்த கோவிலோட மண்டபங்களில் வந்து இருக்குது. அதில் வந்து ஒரு ரெண்டு பெரிய யாளிகளோட வாய்க்குள்ளே எடுக்க முடியாத அளவு கல் உருண்டைகள், அதை வந்து நம்ம சுற்றலாம், ஆனால் வெளியே எடுக்க முடியாது. அந்தளவு வந்து ஒரு கல்லுலேயே வந்து கலையை வந்து பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரே கல்லில் வந்து கல் சங்கிலி வந்து செஞ்சுருக்கிறாங்க. அதோட இன்னொரு பக்கத்தில் மணி தொங்குற மாதிரி அதிலே வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க.
சிவபெருமானோட சன்னதியில் அப்புறம் அம்மனோட சன்னதியில் அப்படின்னு சொல்லிட்டு நந்திகள் வந்து ரொம்ப கலை நயத்தோடு வந்து பண்ணியிருப்பாங்க. ஒரே கல்லுனால் செதுக்கப்பட்ட அற்புதமான ஒரு நந்தி. அம்மன் சன்னதிக்கு எதிரில் கோயில் கோபுரத்தை தாண்டின உடனே நம்ம பார்க்குறது வந்து இந்த சோமவார மண்டபம் தான். ரொம்ப கலை நுணுக்கமாக வந்து ஒவ்வொரு தூண்கள்லேயும் வந்து யாளிகள் நிறைந்த அழகான மண்டபங்களாக வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. என்ன வருத்தம்னா ஒரு சில சிலைகள் வந்து இந்த மண்டபங்கள்லேயும் வந்து உடஞ்சிருக்குது. அதாவது யானையோட தந்தமாகட்டும், அதுக்கப்புறமா உள்ளே இருக்கிற யாளிகளோட கால்கள் அதெல்லாம் வந்து உடஞ்சிருக்கிறதுனால கொஞ்சம் வருத்தமாக வந்திருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து சோமவார மண்டபத்தோட நுழைவாயில், யானை, அதுக்கப்புறமா வந்து குதிரையில் ஒரு வீரன் அமர்ந்திருக்கிற மாதிரி, அதுக்கு அடுத்ததாக வந்து யாளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான ஒரு நுழைவாயிலை தாண்டி இப்போ நம்ம வந்து சோமவார மண்டபத்துக்குள்ளே வந்து போகிறோம். இந்த மண்டபத்தோட மத்தியில் உற்சவரை வச்சு வழிபடுற மாதிரி ஒரு அமைப்பு, ஒரு மேடை மாதிரி ஒரு அமைப்பு ஒன்று பண்ணியிருக்கிறாங்க.
முழுக்க முழுக்க இந்த மண்டபம் எல்லாமே வந்து கலைநயத்தோட அவ்வளோ அற்புதமாக செஞ்சுருக்கிறாங்க. இங்கேருந்து பாருங்கள், ரெண்டு சைடும் வந்து யாளிகள் நிறைஞ்சிருக்குது. நடுவில் கடவுளோட உற்சவரை வந்து அமர்த்தி சுற்றி மக்கள் எல்லாரும் வந்து வணங்குறபடியாக அபிஷேகம் ஆராதனை எல்லாமே நடக்கிறபடியாக அவ்வளோ அற்புதமாக வந்து வச்சுருக்கிறாங்க. இருக்கிற சிவபெருமான் வந்து கைலாசநாதர், அம்மன் வந்து பிரகந்தநாயகி. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலோட தல விருட்சம் வந்து இலந்தை மரம். இலந்தை மரம் பக்கத்திலே வந்து இலந்தையடி நாதராக சுயம்புலிங்கமாக சிவபெருமான் வந்து காட்சியளிக்கிறாரு. அதுக்கப்புறமா சிவபெருமானோட ஒரு அவதாரமான கங்காளநாதர், சோழர் காலத்து கங்காளநாதர், கிட்டத்தட்ட ஏழு அடி உயர பிரம்மாண்டமான சிற்பம். எந்த ஒரு பிடிமானமும் இல்லாமல் கால்களில் இருக்கிற பிடிமானத்தை மட்டுமே வச்சு சப்போர்ட் கொடுத்து அற்புதமாக வடிவமைச்சிருக்கிறாங்க. இறுதியாக இந்த கோவிலோட கதவுகள் பற்றி பார்க்கலாம். கோபுரத்துக்கு கீழே இருக்கிற வாயில் கதவுகள் ரொம்ப பிரம்மாண்டமான கதவுகள். இதை வந்து சேர மன்னர்களோட கலைப்படைப்பு அப்படின்னு ஆரம்பத்துலேயே வந்து சொன்னேன். ரொம்ப அற்புதமான ஒரு கலைப்படைப்பு. இப்படி இந்த அற்புதமான கோயிலை பற்றி இன்னும் நிறையவே வந்து இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.